இந்த கஞ்சின்னா என்னன்னு நிறைய பேர் தெரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. இப்போ இந்த கஞ்சி வந்து எதுக்காக நம்ம பயன்படுத்துறோம்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ உங்களுக்கு ஒரு நோய் வந்துருச்சு. இப்போ நீங்க ஒரு பத்து நாளா படுத்த படுக்கையில இருக்கீங்க. ஒரு டாக்டர் கிட்ட போறீங்க. இப்போ டாக்டர் வந்து என்னன்னு சொல்றாரு, எல்லாமே டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சாப்பாடு வந்து இதுதான் இதுதான் நீங்க சாப்பிடணும், கஞ்சி தான் குடிக்கணும் அப்படின்னு கஞ்சி எழுத்து எழுதிடுவாரு. இப்போ நீங்க வந்ததும் வீட்டுக்கு வந்ததும் ஒரு நாலஞ்சு நாள் தொடர்ந்து கஞ்சியா சாப்பிடுவீங்க. இந்த கஞ்சி சாப்பிட்ட உடனே என்ன ஆகும்னா உங்க உடல் நிலை பழைய நிலைமைக்கு மாற ஆரம்பிக்கும். அப்போ அந்த பழைய நிலைமைக்கு மாறுறதுக்கு காரணம் என்ன, இந்த கஞ்சி தான். இந்த கஞ்சி மாதிரி போகக்கூடிய உணவு மட்டும்தான் இந்த உடல் வந்து ஜீரணிக்கும், ஜீரணித்து சத்தா மாற்றும். அப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கஞ்சி மாதிரி இருக்கக்கூடிய உணவுகளை நீங்க மற்ற நேரத்துல எடுக்காம தினமும், நாங்க சொல்றது இதுதான், தினமும் ஒரு வேளையாவது எதனா ஒரு கஞ்சி எடுத்துக்கங்க. எங்க கஞ்சின்னு தான் கிடையாது, காலை உணவு கஞ்சியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் மட்டும் சொல்ல, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, காலை உணவு உங்களுக்கு கஞ்சியா இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த லிக்யூட் ஃபுட்டா போகும்போது மட்டும்தான் உங்க உடல் வந்து ஜீரணிக்கும். இந்த ஃபுட்டு மட்டும் கிடையாது, நீங்க எந்த ஃபுட்டா எடுத்துக்கங்க, லிக்யூடா நம்ம அனுப்பணும். உள்ள அனுப்பும்போதே அதோட ப்ராசஸ் எல்லாம் நிறைய இருக்கு, அதை நாங்கள் விரைவில் சொல்லித்தரோம். நீங்கள் வந்து இந்த லிக்யூட்ஸ், அப்போ கஞ்சியை எதுக்காக நம்ம எடுத்துக்கிறோம்னா, நம்ம உடல் கெட்டு போன உடல்ல கூட மறுபடியும் தேத்தி கொண்டு வர்றது தான் அந்த கஞ்சியோட வேலை. அப்போ நீங்க கெட்டு போகும்போது மட்டும்தான் எடுக்கணுன்றதில்ல, தினம் தினம் எடுத்தா உங்க உடல்நிலை எப்படி இருக்குன்றத நீங்களே கவனிக்கலாம், கவனிச்சு பாருங்க.